ஃபங்க்ஷனா வச்சிருக்கோம், எல்லாருக்கும் தகவல் கொடுத்து பத்திரிக்கை அடிச்சு அழைக்கிறதுக்கு. புரிஞ்சதா? அப்போ நம்ம நம்ம தேவைக்கு நாம வாரம்னுங்கிற எண்ணம் முதல்ல எல்லாத்துக்குள்ளேயும் வரணும். இப்போ உங்களுக்கு தான் தேவை இருக்கா? எனக்கும் தேவை இருக்கு. எப்படி நம்ம ரெண்டு பேர்த்த உருவாக்கிற மாட்டோமா? சீர்திருத்தம் ஆயிட மாட்டாங்களா? சித்தாந்தத்தை நமக்கு பின்னாடி நம்ம மறைஞ்சதுக்கு அப்புறம் அதை எடுத்துட்டு பயணம் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு நினைக்கிறது எனக்கு தேவையானது. அந்த தேவையை கருதி தான் நான் உங்கள்கிட்ட பாட்டு பாடிக்கிட்டு இருக்கேன். அது மாதிரி உங்களுக்கு உங்களுக்கான தேவைகள் நிறைய இருக்கும் இல்லையா? அதை எனக்கு எப்படி நான் இதை பூர்த்தி பண்ணணும்னு விடாமுயற்சியா இருக்கணும், அதே மாதிரி உங்க தேவைகளை பூர்த்தி பண்றதுக்கு நீங்க விடாமுயற்சியா இருந்தா தானே அதை பூர்த்தி பண்ண முடியும். ஏனோ தானோன்னு அப்படியே ஏளனமாவும் அப்படியே மெத்தனமாவும் அலட்சியமாவும் இருந்தா நம்ம பூர்த்தி பண்ண முடியுமா? பல முறை நானே உங்கள்ட்ட கோவப்பட்டு கூட சொல்லியிருக்கேன், இனிமே நான் இதை பண்ண மாட்டேன் அதை பண்ண மாட்டேன் பாத்துக்கன்னு சொல்லியிருக்கேன். ஆனா நிறுத்தி இருக்கனா? எப்பவாது
இல்ல சார்.
குலைக்கிறத நிறுத்தி இருக்கனா?
இல்ல.
செயல்பாடை நிறுத்தி இருக்கனா?
இல்ல.
தானம் பண்றதை நிறுத்தி இருக்கனா?
இல்ல.
அப்ப ஏன் நீங்க இதை தெரிஞ்சுனாலும் நீங்க இதை நடைமுறையில மாத்திக்கணும் இல்ல?
ஆமா.
அதுவும் சொல்லியிருக்கு, எந்த நேரத்துல என்ன கொடுப்பேன் எந்த நேரத்துல எது வாங்குவீங்கன்னு கூட தெரியாது. உறங்குன மாதிரி நேத்து கூட சொன்னேன்ல, உறங்குன மாதிரி கெடா மாதிரி அப்படின்னு சொன்னா, போனவங்க கூட ஒரு அரை மணி நேரம் உட்கார்ந்து இருந்தாங்கன்னா
தான் வாங்கியிருப்பாங்க. ஒரு அரை மணி நேரம் தான். 10 நிமிஷம் நான் அவங்க வேலையை
சரி, அவங்க எங்கேயும் 10 நிமிஷம் இல்ல, நான் சொல்ற கணக்கு அரை மணி நேரம் இருந்திருந்தாங்கன்னா அவசரப்பட்டு போனாங்களே, இப்ப அங்க போய் என்ன வேலை செஞ்சுட்டாங்க?
அங்க தண்ணி வரலையா?
எனக்கு அது தெரியாது. அவங்க எதை சொல்லி போனாங்களோ அதை செஞ்சாங்களா?
வராதுன்னு நேற்று தெரியும்.
பிறகு
அது நமக்கு தெரியும், அவங்க தண்ணி வந்துரும் வந்துரும் போனாங்க, வராதுன்னு தெரியும்.
என்ன அதைத்தான் சொல்றேன். அதாவது இப்ப கிடைச்சது நாளை கிடைக்காது, நாளை கிடைச்சது நாளானே கிடைக்காது, காலையில கிடைச்சது சாயந்தரம் கிடைக்காது, சாயந்தரம் கிடைச்சது மத்தியானம் கிடைக்காது. அப்போ துரிதமான நமக்கான நாட்களை ஒதுக்குன நாட்களை நாம இருந்தால் மாத்திரம்தான் நமக்கு எதுவானாலும் கிடைக்கும் அப்படின்ட்டு இருக்கு. ஏன்னா எங்களுடைய அனுபவத்துல இந்த பரதேசி எங்க சாமிகள்கிட்ட போன காலத்துல நாங்க அப்படி காத்து கிடந்துதான் ஒவ்வொன்றும் கைப்பற்றி இருக்கிறோம். இப்படியெல்லாம் அவசரப்பட்டு ஓடுறதோ செய்யறதோ அப்ப காலத்துல உங்களுக்கு மாதிரி எங்களுக்கும் பொண்டாட்டி இருந்துச்சு, புள்ள இருந்துச்சு, புள்ளக்காடு படிச்சுக்கிட்டு இருந்தாங்க, எல்லாம் இருந்துக்கதான் செஞ்சிச்சு. சரியா? அப்போ அன்னைக்கு அந்த கஷ்டத்துல அனுபவிச்சோம், செஞ்சோம், அவங்களும் அனுபவிச்சாங்க, செஞ்சாங்க. இன்னைக்கு எந்த புள்ளைய கஷ்டப்படுறாங்க? இப்ப என்னைய வச்சே பேசுவோம், இந்த பரதேசியை வச்சே பேசுவோம். அவங்க அவங்க இடத்துல அவங்க அவங்க ஜாலியா தானே இருக்காங்க.
ஆமா
இவனை நம்பி அவங்க ஏதாவது இருக்காங்களா?
இல்ல இல்ல.
அப்ப அவங்களுக்கானது போய் சேர வேண்டியது சேர்றதுனால தானே அவங்க இறைவன் நம்ம கொடுக்கல, இறைவன் கிட்ட இருந்து அவங்களுக்கானது போய் சேருதுல. நானும் உங்களை பலமுறை சொல்லியிருக்கேன், ஐயா உங்களை மாதிரி இல்லறத்துல இருந்து தான் நான் ஆன்மீகத்துக்கு வந்தேன். நானும் உள்ள 3 புள்ள பெத்தேன். ஒரு புள்ள 18 வயசு வரைக்கும் வளர்த்திருந்தேன். ஒருத்தன் சொல்ல போனா இப்போ வரைக்கும் இங்க கூட ஒருத்தன் வந்து அறிமுகமாயிட்டு போனான். பொம்பளை பிள்ளைகளை தான் 1-2 பேருக்கு தான் தெரியும், தெரியாது. ஆனா ஆம்பளை பையனை வந்து மேக்சிமம் எல்லாருக்கும் தெரியும். என்னதான் நான் அவங்களுக்கு ஒதுக்கி விட்டாலும் அவங்க வாழ்ந்த இடத்துல சிறப்பா தானே வாழ்ந்துட்டு இருக்காங்க. புரிஞ்சதா? அப்ப அதுதான் சொல்றேன். அப்ப நீங்க எதுக்கு யாரு எப்படி வாழணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கான உழைப்பு நீ போட்டிருப்ப. நான் அந்த கஷ்டத்தை அனுபவிச்சு அந்த இது பண்ணணும், நம்ம நடைமுறைக்கு வந்தோம், நம்ம ஒரு ஸ்தானத்துக்கு வந்துட்டோம். சத்தியமா சொல்றேன், என் குருநாதர் மேல ஆணையிட்டு சொல்றேன், நானும் அந்த பிள்ளைகளுக்கு எந்த சப்போர்ட்டுமே பண்றது கிடையாது, பண்ணவும் மாட்டேன். இது இன்னைக்கு இல்ல, 10 வருஷத்துக்கு முன்னாடியில இருந்து அப்படிதான் இருக்கேன். புரிஞ்சதா? புரிஞ்சுதான்னு சொல்றது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் என்னால முடிஞ்ச சப்போர்ட்டுகள் பண்ணிட்டு இருந்தேன். இன்னைக்கு டோட்டலா 10 வருஷம் ஆயிடுச்சு. நான் எந்த ஒரு பெரிய சப்போர்ட்டும் அவங்களுக்கு பண்ணது கிடையாது. ஏன் பெரிய சப்போர்ட் என்ன, டீ குடிக்க கூட காசு கொடுத்தது கிடையாது. புரிஞ்சதா? அவங்க நல்லா இல்லையா? இப்போ இறைவன் மேல நம்பிக்கையை வச்சு நம்ம வந்து வழி நடத்துறவங்க மேல வந்து பயணத்தை கொண்டுட்டு போனோம்னு சொன்னா நடக்கிறது தானா நடக்கும். அது அனுபவத்துல நிறைய வச்சிருக்கிறோம். நிறைய விஷயங்கள் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். உங்களை மாதிரி பெண்கள் தான், கணவன் இல்லாம வாழ்ந்தவங்க தான் பல பேர் இருக்கிறாங்க. பல பேர் நன்மை தான் அடைகிறாங்க. இன்னைக்கு காலையில கூட பேசிக்கிட்டு இருந்தேன். கீதா வந்து சின்ன வயசுலேயே வாழ்க்கையை இழந்தவா, கைப்புள்ளையோட வெளியே வந்தவா. இன்னைக்கு அந்த பொண்ணுக்கு கல்யாணம் முடிக்கணும்னு பேசிக்கிட்டு இருக்கிற காலத்துல வந்துருச்சு. அவ வாழலையா? எந்த உதவியும் இல்லாம அந்த பிள்ளை டிகிரி வரைக்கும் முடிச்சு இன்னைக்கு இதுல அதாவது என்ன சென்டர் ஐடி கம்பெனியில வேலை பார்க்கறான். சரியா? அவ வாழலையா? எப்பவுமே சோபாவே சொல்லிக்கிட்டு இருக்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. இருக்கவே டாப்ல இருக்கிறது சோபா குடும்பம் தான். நம்பர் 1 டாப்ல இருக்கிறது சோபா குடும்பம் தான் நம்ம மார்க்கத்துல. அதுக்கு அடுத்தபடியா சவுருப்பா குடும்பம். சரியா? அதுக்கு அடுத்தபடியா 3வது இடத்துல புவனா. இன்னைக்கு புவனா மகள்லாம் எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அவ இனி இடைக்காலத்துல வெறுத்தால தவிர அவங்க அம்மா பண்ணின தியாகம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா,
அந்த குழந்தைங்களுக்கு.
அந்த பொண்ணு இன்னைக்கு 1000 பேத்துக்கு முதலாளி. 1000 பேருக்கு அவ வேலை கொடுக்கா, ஒரு கம்பெனிக்கு டைரக்டரா இருக்கா. அவ வாக்கப்பட்டு போன குடும்பம் அப்படியா இருக்கு. அவங்க ஏதோ ஒரு பெரிய ஃபேக்டரி வச்சிருக்காங்களா, 1000 பேர் 3 ஷிஃப்ட் வேலை பாக்குறாங்க. அதுல அவ தான் டைரக்டரா இருக்கா இன்னைக்கு. இது யாருமே அவ பூவனாவே நினைச்சு கூட பார்க்கல சாமிங்க. காதலிக்கிறா, எவனோ ஒருத்தனை காதலிச்சுக்கிட்டு இருக்கான்னு நினைச்சோம். கடைசியில அவ இவ்வளவு பெரிய இடத்துல உட்காந்து இன்னைக்கு நம்ம என்னையுமே மதிக்க மாட்டேன் காட்டுக்கிட்டு இருக்கா. அவ அவங்க அம்மா இன்னைக்கு 1,20,000 ரூபாய் சம்பளம் வாங்குறா, என்னையுமே மதிக்க மாட்டேக்கா சாமி அப்படிங்க. புரியுதா? இப்படி எல்லாமே நம்ம கோடிட்டு காமிக்கிறோம். அதுல 1-2 தொய்வடைஞ்சிருக்காங்களான்னா இருக்காங்க. இப்ப ஆனந்தெல்லாம் இன்னும் எந்த டெவலப்பும் ஆகல, அது அவனுடைய குறைபாடு. குழந்தை பாக்கியத்தை இப்ப எடுத்துக்கிட்டானே தவிர, குழந்தை இருந்தா செத்து போயிருவோங்கிறது போய் குழந்தை இன்னைக்கு 1க்கு 2 குழந்தை உருவாக்கி கொடுத்தாச்சு. ஆனா வளர்ச்சி இருக்கானா இல்ல, அது அவனுடைய குறைபாடு. சில விஷயங்களை கைவிட்டுறான்னு சொன்னா அவன் இன்னைக்கு வரைக்கும் கைவிடல. அதனால அவன் என்கிட்ட வந்து பேசவே மாட்டான் பெருசா, சோபாட்டத்தான் பேசிக்கிடுவான். புரிஞ்சதா? அதே மாதிரி கல்பனா இருக்கிறா. கல்பனா ரியலா அது அவ ஏத்துக்கிட்டவோ, அதுக்கு யாரு மேலேயும் தப்பு சொல்ல முடியாது சாமி, என்னைய கட்டினவன் சரியில்லை, அதுக்கு என்ன கடையில வாங்கிய பொருள் கொடுக்க முடியுங்கிற மாதிரி அவ எடுத்துக்கிட்டான். சரியா? பன்னீர் அவன் இன்னும் டாப்ல. இன்னைக்கு சொல்ல போனா அவன் அவங்க அப்பா 40 லட்சத்தை கடனை கட்டி இன்னைக்கு ஒரு அவங்க அண்ணனுக்கு ஒரு வீடு கட்டிட்டான். இப்ப பத்தாவதுக்கு அவங்க அக்காளுக்கும் வீடு கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கான். அவ கணவனை இழந்து வந்து இருக்கா இல்லையா? அவங்க அப்ப 40 லட்ச ரூபாய் கடனை கட்டி அண்ணனுக்கு ஒரு வீடு 30 லட்ச ரூபாய் 34 லட்ச ரூபாய் போட்டு கட்டி கொடுத்துருக்கான். அண்ணனுக்கு கல்யாண செலவு வேற பாதி போட்டிருக்கான். இப்ப அக்காளுக்கு வீடு கட்டிக்கிட்டு இருக்கான். ஏண்டா உன்னைய நீ எப்படா பாப்ப அப்படின்னா அது பாத்துக்கலாம் சாமி. இப்ப நீங்க சொல்ற இடத்துக்கு வந்துட்டான். அதான் நீங்க இருக்கீங்கல்ல, எப்படி?
நீங்க இருக்கீங்களா?
நான் இருக்கேன்னா உனக்கு கல்யாணமே ஆகாதாடான்னு சொல்லியிருக்கேன் முந்தா நாள் கூட. நீ என்னைய நம்பினா நீ கல்யாணம் பண்ணிக்கிற மாட்ட பாத்துக்கணும்னு சொல்லியிருக்கேன். ஆகல நான் போட்டேன் சாமிங்க. புரியுதா? அந்த மாதிரி இருக்கான். இப்படி நிறைய இருக்கிறவங்க இங்க வந்து ஜெயிச்சவன்லாம் நாய்கள்லாம் நம்மகிட்ட இருந்து கலந்து போயிட்டாங்க. அதனால பெருசா சொல்ற அவங்க போனவைகளை பத்தி நம்ம பேசணுங்கிற நம்மளோட இருக்கிறவங்க தான் பேசிக்கிறோம். வராம ஒரு சின்ன அறிகுறையில ஜெயிச்சவங்க பிரத்தீஸ்வரர் ஜவுளி கடைக்காரங்க.
ஆமா.
அவங்க நம்ம இடத்துக்கு வரல, அது அவங்க நேரம்னு நினைக்கிறோம். நம்ம அவங்க இடத்த தேடி போனோம். அது அவங்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்து அந்த இடத்த எனக்கு 3 வருஷத்துல ஜெயிச்சாங்க. இன்னைக்கு அந்த இடத்துல இருக்கிறாங்க. ஆனா என்ன, இப்ப கூட சமீபத்துல போயிருக்கல பேசினேன், எல்லாம் வந்துருச்சு சாமி, ஆனா ஒண்ணு போயிருச்சு அப்படின்னாரு. நீ என்னதை கேட்டியோ அது வந்துருச்சு, அவ்வளவுதான், அதுக்கு மேல எல்லாம் எனக்கு பேசக்கூடாது அப்படின்னு. பெரிய ஆள் ஆகணும், பணக்காரன் ஆகணும்னு ஆயிட்டேன். சாமி நான் என்னைக்காவது நிம்மதியா இருக்கணும்னு நீ கேட்டியா சாமின்னு? கேட்கல சாமின்னாங்க. அவன் போயிடும்,
உண்மை.
அதை நீ அனுபவிச்சுதான் ஆகணும் சாமி அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன் அன்னைக்கு. புரியுதா நான் சொல்றது? அவ்வளவுதான். ஆனா அவங்க அவங்க மனசார ஏத்துக்குருவாங்க. சாமி வந்து என்னைக்கு எங்க வீட்டுல அந்த வாக்கு கொடுத்துட்டு போனாரோ அன்னைக்கு நாங்க போயிருக்கணும். இப்ப கூட ஒரு விஷயம் சொன்னாங்க, நான் அதை மறுத்துட்டு வந்துட்டேன். செய்யாதீங்கன்ட்டு நிறுத்திட்டாங்க.
ம்.
செஞ்சா மாட்டிக்கிருவீங்க, பின்னாடி போயிருவீங்கன்னு சொன்னேன். அந்த விஷயத்தை நிறுத்திட்டாங்க. சரியா? அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு.